கொண்டாவி வரம் கொண்டுய்ய சிறுமை பாரையா, ஏழை வறுமை தீரையா.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். நல்லா இருக்கிறீங்களா? புதிய மாதம், சந்தோஷமான மாதம், கிறிஸ்துமஸ் மாதம். இந்த மாதம் முதலாவது நாளிலே கடவுளுடைய வார்த்தை, கடவுளுக்கு காத்திருப்பவர்கள் புது பலன் அடைவார்கள். காத்திருப்பு, வெயிட்டிங். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம என்ன பண்றோம்? ஏதோ ஒரு வேலை ஆனாலும் சரி, எதையாவது ஒரு வேலை செய்ய வேண்டும் என்றாலும் சரி, எங்கேயாவது போக வேண்டும் என்று சொல்லி நாம் நினைத்தாலும் கூட, அந்த வேலையை செய்வதற்கு முன்பாக காத்திருப்பு என்பது இருக்கிறது. நம்ம காத்திருந்தாதான் அதை செய்ய முடியுது. நம் காத்திருக்கவில்லை என்றால் அதை நம்மால் செய்ய முடியாது. அப்ப எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு நேரத்துல, ஏதோ ஒரு காரியத்துக்காக காத்திருக்க தான் செய்யறாங்க. இந்த டிசம்பர் மாசம் படிக்கிற பிள்ளைங்க எதுக்காக காத்திருப்பாங்க? அரையாண்டு விடுமுறைக்காக காத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அல்லது ஒரு பத்து நாளுக்கு என்ன பண்ணுவாங்க? விடுமுறை விடுவார்கள். அந்த நாளுக்காக அந்த பிள்ளைகள் சந்தோஷத்தோடு காத்திருப்பாங்க. அந்த அரையாண்டு தேர்வை எழுதின பிற்பாடு அவர்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த விடுமுறை நாட்களை கழிப்பதற்காக சந்தோஷத்தோடு போவாங்க. அந்த பிள்ளைகளுடைய சந்தோஷம். ஆமா, எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் கூட காத்திருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் சரி சந்தோஷம் வருகிறது. ஆனால் ஒரு கேள்வி, நாம் யாருக்காக காத்திருக்கிறோம்? எதற்காக காத்திருக்கிறோம்? எந்த சூழ்நிலையில் நம்ம காத்திருக்கிறோம் என்று சொல்லி யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலக பிரகாரமாக நாம் காத்து கொண்டிருந்தோம்னாக்கா அதனால் வருகிற சந்தோஷம் நமக்கு குறைவு, அதனால் வருகிற மகிழ்ச்சி நமக்கு குறைவு, அதன் மூலமாக வருகிற நிம்மதி நம்மை விட்டு கடந்து போய்விடும். ஆனால் இந்த உலகத்துக்குரியது அல்ல, பரலோகத்துக்குரியதற்காக நாம் காத்திருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் வரும், நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி வரும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்துல நாம் என்ன பண்ணோம்? பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். யாருக்காக? வரப்போகிற இயேசு ஆண்டவருக்காக, அவருடைய இரண்டாம் வருகைக்காக. அவருடைய வருகையில வந்து அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறாரு, நமக்கு புதிய வாழ்வை கொடுக்கிறாரு, நம்மை நியாயம் தீர்த்து நம்மை அவரோடு கூட என்ன செய்கிறார்? பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக நம்மை அழைத்து செல்கிறார். அந்த வருகை வரைக்கும் நாம் பொறுமையோடு காத்திருக்கணும். அந்த வருகை வரைக்கும் நாம பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும். என கண்பானவர்களே, இந்த மாதத்துல கிறிஸ்து பிறப்பை நாம் கொண்டாட போகிறோம். இந்த கிறிஸ்து பிறப்பின் தேவைகள் அதிகமாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் என்ன பண்ணோம்? எல்லாவற்றிலும் பொறுமையோடு காத்திருப்போம் என்று வேதம் சொல்கிறது. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தின் முதலாவது பகுதி இப்படியாக சொல்கிறது: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலம் அடைந்து. இந்த வார்த்தையின்படியாக நாம் பார்க்கிற பொழுது, கர்த்தருக்கென்று நாம் காத்திருக்கிற பொழுது புது பலன், புது சந்தோஷம், புதிய சமாதானம் கடவுள் நமக்கு இந்த புதிய மாதத்துல கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடவுளுக்கென்று சந்தோஷத்தோடு நாம் பொறுமையோடு காத்திருப்போம். கடவுளுடைய வருகையில அவர் கொடுக்கிற நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம். அதற்காக நாம் இந்த மாதம் முழுவதுமாக கடவுளுக்குள்ளாக நாம் ஜீவிப்பதற்கு தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் சிந்தனைகளிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நாங்கள் உமக்கென்று நாங்கள் காத்திருக்கிற பொழுது நீர்தாமே எங்களுக்கு புது பலனை கொடுக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்ற சுவாமி, உம்முடைய வருகை வரைக்கும் நாங்கள் பரிசுத்தத்தோடு நல்வாழ்வை வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அருள்பாவிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உமக்கென்று காத்திருக்கிற பொழுது இந்த புதிய மாதத்துல, இந்த டிசம்பர் மாதத்துல நீர்தாமே எங்களுக்கு புதிய சந்தோஷத்தை, புதிய பலனை, புதிய நிம்மதியை நீர்தாமே என்னுடைய வாழ்வில் எங்களுக்கு நிறைவாய் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதுமாக நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லா தேவையும் நீர் சந்தியும், படிக்கிற ஞானத்தையும் வேலை செய்த பலத்தையும் நீர்தாம் நிறைவாய் கொடுத்து எங்களை ஆஸ்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் சோஸ்திரம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.